ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை வந்து திருச்சி தாம்பரத்தில் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சந்தை போடுவாங்க.
சந்தை
இப்போ நம்ம அதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம கோயிலுக்கு வந்தோம் நாலு மணிக்கெல்லாம். இப்போ மணி அஞ்சாயிருச்சு. ஆனால் ஏழு மணி எட்டு மணிக்கு தான் வந்து சந்தை ஜே ஜேன்னு கூட்டமாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு கூட்டம் இல்லை. சரி நம்ம வந்தோம், இதுக்கப்புறம் நம்ம வந்து வெயிட் பண்ண முடியாது. அதனால் தக்காளி வெங்காயம்லாம் வாங்கிட்டு போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்ட்டு வாங்க வந்திருக்கோம். சரி வாங்க வாங்கிட்டு போவோமா? வாங்க. பிளாஸ்டிக் கடையில் இப்போ தான் போட்டிருக்காங்க, முன்னாடி இல்லை. நாங்கள் எப்பயாவது தான் சந்தைக்கு வருவோம், இல்லைன்னா வரவே மாட்டோம். அங்கே பேராவணி போகிறப்ப வாங்கிட்டு வந்தோம். இந்த சம்சா கடையில் தான்
டெய்லியும் வாங்குவேன்.
டெய்லி வாங்குவோம். ஆமாம், ஒரு சம்சா அஞ்சு ரூபான்னு விற்பாங்க.
சந்தை இருக்கிற அப்ப
இது கருவாட்டு கடை. இப்போ நம்ம எந்த கடையை தேடி போகணும்?
தக்காளி வெங்காயம் கடை.
தக்காளி வெங்காய கடையா? அங்கே வெங்காயம் நல்லா இல்லை.
இந்தாங்க.
இங்கே பார்ப்போம் வாங்க.
இங்க
தக்காளி எவ்வளோ அண்ணா? முப்பது ரூபாயா? வா பார்த்து எடுக்கலாம். முடியா எடுக்கலையா?
நானே எடுக்கிறேன்.
நல்லதாக பார்த்து எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா அழகாக இருக்கும். இந்த எடுத்துட்டியா? அதுக்கு ஒரு கிலோ வரும் கூட உங்கள்கிட்ட. இந்தாங்கண்ணா ஒரு கிலோ அண்ணா. ம்
தக்காளி எவ்வளோண்ணா கிலோ?
முப்பது ரூபாம்மா. இல்லை, அடுத்த வாரமெல்லாம் யாரும் வர மாட்டாங்க. அங்கிட்டு போட்டால் தான் வருவாங்க. சொல்லியாச்சு, அவ்வளோதான். உங்கள்கிட்ட என்ன யார்கிட்ட சொன்ன யார்கிட்ட சொன்னே யாருமே வர மாட்டாங்க. நீங்கள் வந்து இருங்க. ஆ, எல்லாரும் வருவா.
தக்காளி வெங்காயம் இந்தாங்கண்ணா.
ஒரு நூறுரூவா எது மிரட்டலாம் இல்லை.
முப்பது ரூபா.
ம், இருபது ரூபா குடியா? நீங்கள் இருபது ரூபா வாங்கிக்க.
ம்
இருபது ரூபா இங்கே கொடு.
ரெண்டு கிலோ எவ்வளோண்ணா? இருபது ரூபா கொடுங்குற இருந்தால் தானே கொடுப்பாங்க.
வாடா. இந்த வெங்காயம் எவ்வளோ?
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
வெங்காயம் எவ்வளோ?
இந்த வெங்காயம் இங்க முப்பது ரூபாயா?
வெங்காயம் எவ்வளோ அண்ணா?
முப்பது.
தட்டு கொடுங்க.
தக்காளி கீழே வச்சிடுறேன்.
ம் தக்காளி கிலோ வச்சு இந்த மாதிரி மீடியமாக இருக்காது எடு.
இந்த மாதிரி
மீடியமாக இருக்காது, பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் நார்மலாக எடுங்க.
எனக்கெல்லாம் பார்த்து எடுக்க தெரியாதுமா.
சாப்பிட தான் தெரியும். இந்தாங்க ஒரு கிலோ அண்ணா,
இது ஆன் பண்ணல, ஆன் பண்ணல.
ஒரு கிலோ
வேற என்னையா?
அவ்வளோதாண்ணா.
சரிண்ணே அவனு.
அவ்வளோதான். கூடையை காட்டுறேன்,
நீ வாரியா?
விரிச்சுப்பிடி. ம் வெரி குட். பாப்பலாம் பழம் காட்டுறேன், அந்த பழம் பார்த்துருக்கலான்னு சொல்லுங்கள். அக்கா இது என்ன பழம்? அது என்ன இப்படி இருக்கு? சின்னதாக தானே இருக்கும். முள்ளு சீத்தாவா மருந்து சீத்தாவா? இல்லை வேற ஒன்று. மல்லித்தழை பத்து ரூபா, கேரட் பத்து ரூபா வாங்கியாச்சு. வாங்கிக்க, திங்கிற மாதிரி வாங்கி உள்ளே போடு. பைய காட்டு, அவங்க போடுவாங்க. ஆ அப்படிதான். ம் வா. இந்த கூடை ஃபுல்லாக தக்காளி, வெங்காயம், கேரட்டு, மல்லித்தழை. இது எண்பது ரூபாய். இந்த நாலு இதுவுமே வாங்கிட்டோம். இப்போ நான் காட்டின பழம் பேர் பார்த்தீங்களா, முள்ளு சித்தான்றாங்க, அப்புறமேட்டு மருந்து சித்தாவாம். நீங்களா கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அவ்வளோதான். நம்ம வந்தோம், வீட்டுக்கு இல்லாதது தக்காளி வெங்காயம் தான், அது வாங்கணும். தர்ணிஸ் கேரட்டு சாப்பிட்ணும் அப்படின்னா அது போக நம்ம சட்னி அரைக்கல மல்லித்தழை போடுவோம். இதுக்காக தேவைன்னா மல்லித்தழை போடுவோம். மல்லித்தழை தான் நம்ம வந்து களத்தூரில் கிடைக்காது, அதனால் அது வாங்கிட்டோம். நூறுரூபா கொடுத்தாங்க எங்கள் அத்தை, மீதி இருபது ரூபா இருக்குது. சரி ஓகே, அவ்வளோதான். எப்போ வந்தாலும் இந்த சம்சா வாங்காமல் போக மாட்டேன்.
என்ன ரியாக்ஷன் வருதுன்னு பாப்போமா?
ஆனால் இந்த தடவை வாங்கலை, ஏன்னா காசு பட்ஜெட் கொஞ்சம் பத்தலை. நெக்ஸ்ட் தடவை வரோம், நிறைய ஜாமான் வாங்கிட்டு பார்க்கலாம். ஓகே, இந்த குட்டி விலாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மந்தரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
பண்ணுங்க. பாய்.
பாய்.